ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து விஜய் வந்து வேணுமிட்டே அந்த குடும்பங்களுக்கு போய் பார்க்கவோ இரங்கல் தெரிவிக்கவோ அப்படிலாம் ஒன்றும் தாமதம் பண்ணல. இப்போ எல்லாருக்கும் தெரியும், அந்த ஒரு துயரமான சம்பவம் நடந்து ஏறத்தாழ இப்போ ஒரு போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. இன்னைக்கு தேதி இருபத்தி நாலில் இருக்கோம். ஒரு இருபத்தி ஏழு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அவர் போகணும்னு தான் விரும்புகிறாரு. பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதே போல் வந்து மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல அவரும் எச்சரிக்கையாக இருக்கார், அவருடைய கட்சிக்காரர்களும் எச்சரிக்கையாக இருக்காங்க. அதனால் வந்து முதல்ல டிஜிபிக்கு அவர் கடிதம் கொடுத்தாரு, இந்த மாதிரி நான் இந்த நாற்பத்தோரு குடும்பங்களை போய் சந்தித்து நிவாரணம் இரங்கல்லாம் தெரிவிக்கணும், அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அதாவது வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடு அவர் கேட்கல. அவருக்கு மத்திய அரசு கொடுத்த ஒய் செக்யூரிட்டி இருக்குது, அது இல்லாமல் பவுன்சர்ஸ்லாம் இருக்காங்க பர்சனலாக அவருக்கு.